வணக்கம் நண்பர்களே. நேற்றைய தினம் டுவெண்ட்டி எயிட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு மூன்றாம் பிறை எல்லாரும் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். நன்றி. அதை அடுத்து இன்று வர நான்காம் பிறை கண்டிப்பாக யாரும் பார்க்கக்கூடாது. அதாவது நான்காம் பிறை பார்த்துட்டு கடவுள் பெருமாளே வந்து நாய்படாத பாடுபட்டுருக்காருன்னு சொல்லுவாங்க. நான்காம் பிறைங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்க்க இதை இன்னைக்கு யாரும் பார்த்துடக்கூடாது. ஆனால் இன்னைக்கு நம்ம கண்ணில் இது வழியை வந்து மாட்டோம். ஆனால் இதை வந்து இன்றைய ஒரு பொழுது ஒரு ஆறு மணிக்கு மேலே வெளியே போகாமல் இருந்தாலே கொஞ்சம் நல்ல விஷயம். இன்னைக்கு நான்காம் நான்காம் பிறையை பார்க்கக்கூடாது, பார்க்காதீங்க. வாழ்வில் நம்ம வந்து ஜெயிக்கணும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சில சம்பிரதாயங்களை நம்ம கடைபிடிச்சி தான் ஆகணும், சரிங்களா? அதனால் இதை வந்து நம்ம இன்னைக்கு வர நான்காம் நான்காம் பிறை கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. ஒரு வேளை பார்க்குற மாதிரி சூழல் ஏற்பட்டு நம்ம கண்ணில் மாட்டிருச்சுன்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க, கவலையும் வேண்டாம். இதுக்கப்புறம் வர தேய்பிறையில் வர சங்கட சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வந்து நம்ம ஒரு கொஞ்சம் பூஜை பொருள், ஒரு லட்டு இது மாதிரி வச்சு கும்பிட்டோம்னா அந்த சங்கடங்கள் நீங்கும், நம்ம அதுக்குண்டான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இது நமக்கு வாழ்வில் ஒரு அத்தியாயம். இந்த மாதிரி ஆன்மீகம் வழியில் போகிறது, ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை கேட்கறது, நம்மளுடைய அதாவது வந்து இன்றைக்கி எத்தனையோ அறிவியல் வளர்ந்தாலும் இந்த மாதிரி ஆன்மீக வழியில் போகும்போது மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், உடம்பு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும், வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானம் வரும். நமக்கு பணம் காசு வர்றது அடுத்த பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் வாழ்க்கையில் நிதானம், ரிலாக்ஸு, அமைதி, இந்த மாதிரியான சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரியான நல்ல சம்பிரதாயங்க சம்பிரதாயங்களை கொஞ்சம் கடைபிடிக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். அதோடு நம்ம யூடியூப் சேனலையும் TAMIL NANBAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரியும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.